Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். வருகிற நாட்கள்ல நம்ம அநேகரா இருக்கிறபடினாலே எப்படியெல்லாம் வாழணும், எப்படியெல்லாம் வாழக்கூடாது என்று வேதத்துல அநேக காரியங்களை நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டியா இருக்கிறான் என்று ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழுல சொல்லப்பட்டிருக்கிறது. புதிய சிருஷ்டியும் பழைய சிருஷ்டியும் எப்படி இருக்கிறது என்று நம்ம இன்றைக்கும் பார்க்க போகிறோம். எபேசியர் நான்காம் அதிகாரத்துல நம்ம பார்க்கும் பொழுது இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு வசனங்கள்ல நான் வாசிக்கிற கவனிங்க. அந்தப்படி முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளினாலே கெட்டு போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியுள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள். பழைய சிருஷ்டி எது தெரியுமா? கோபம், கசப்பு, வைராக்கியம், துர்க்குணம், தேவையில்லாத சண்டைகள், ஒழுக்க கேடுகள், நம்ம ஆத்மாவை கெடுத்து கொள்ளு கொள்ளுகிற காரியங்கள், புறஜாதியாரை போல வீணான சிந்தையுடையவர்களாய் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஏனோ தானோ கண் போன போக்கிலே கால் போன போக்கிலே நடந்து கொள்ளுகிறது. புறஜாதியார் அப்படித்தானே இருக்கிறார்கள். அவர்களுக்கு சட்ட திட்டங்கள் இல்லை. இப்படித்தான் வாழ வேண்டும் என்று தேவன் அவர்களுக்கு எதையும் சத்தியத்தை அறியாத இருக்கிறபடினாலே அவர்களிடத்துல தேவன் சொன்ன வார்த்தைகள் போய் சேரவில்லை. புறஜாதி போல நாமளும் வீணான சிந்தை உடையவர்களாய் இருந்தோம் பழைய மனுஷனாகிய அடிமைத்தனத்துக்குள் இருக்கும் பொழுது. அடுத்தது தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியராய் இருந்தோம். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டி. அப்ப நம்ம புதிய சிருஷ்டியா இருந்தால் மட்டும்தான் தேவனுடைய ஜீவனாய் இருக்கிறோம். இல்லை என்றால் நம்ம எப்படி இருக்கிறோமா? அந்நியராய், தேவனுக்கு அந்நியராய் காணப்படுகிறோம். அடுத்தது சகல விதமான அசுத்தங்களை ஆவலோட நடப்பித்தோம். ஏன்னா நமக்கு அப்ப தவறு எது, இது செய்தால் பரலோகம் போவோம், இது செய்தால் நரகம் போவோம், இது செய்ய வேண்டும், இது செய்யக்கூடாது, இது செய்தால் தேவனுக்கு பிடிக்கும் பிடிக்காது என்று எதுவுமே தெரியாமல் அவங்க மனம் போன போக்கிலே வாழ்ந்ததுனால ஆவலாய் நடப்பித்தார்கள். இதனால என்ன தவறு இருக்கிறது, அவர்கள் செய்கிறார்கள் நாமும் செய்வோமே, அவர்களெல்லாம் சந்தோஷமா இருக்கிறார்கள் நாமும் இருப்போமே என்று செய்தவைகள் தான் பழைய காரியங்கள். அடுத்தது பாத்தீங்கன்னா காம விகாரத்துக்கு ஒப்பு கொடுக்கிறது. உலகத்துல இருக்கிற சகல விதமான அசுத்தத்துக்கும் நம்மளுடைய சரீரத்தை ஒப்பு கொடுக்கிறது. அது தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியம் இல்லையா? அடுத்தது பாருங்க, முந்தின நடக்கைகளாகிய மோசம் போக்குகிற இந்த இரண்டு இருபத்தி இரண்டாவது வசனத்துல வாசித்தது போல அந்தபடி முந்தின நடக்கைகள் மோசம் போக்குகிற பழைய மனுஷனை, அடிமைக்குள்ளாக அடிமைத்தனத்துக்குள்ளாக இருக்கிற மனுஷனை களைந்து போடுங்கள். புதிய சிருஷ்டி எப்படி இருக்கும்? தேவன் எதற்காக நம்மளை அழைத்திருக்கிறார்? அதே எபேசியர் இரண்டாம் அதிகாரத்துல நான் இந்த வசனத்தை க-, வாசிக்கிற கவனிங்க. பத்தாவது வசனம், ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதுக்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாய் இருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். புரிகிறதா உங்களுக்கு? நமக்கு எ-, எதற்காக நம்மளை பண்ணியிருக்கிறாரா? நற்கிரியைகளை செய்கிறதற்கு. இந்த கோபமெல்லாம் எப்படிப்பட்டது? பழைய மனுஷனுக்குரியது, ஜென்ம சுபாவத்துக்கு உரியது. அதெல்லாம் வந்து சாத்தானுக்குரிய செய்கைகள், மாம்சத்துக்குரிய செய்கைகள். அதெல்லாம் வந்து தேவன் விரும்புகிறது இல்லை. கோபம், துர்க்குணம், கசப்பு, வைராக்கியம் இதெல்லாம் எப்படிப்பட்டது? பழைய மனுஷனுக்குரியது. ஆனா புதிய மனுஷன் எப்படி இருக்கணுமா? நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். அதற்காக தான் நம்மை தேவன் உண்டாக்கியே அந்த உலகத்துல வைத்திருக்கிறார். அடுத்தது பாருங்க, தேவனுடைய செய்கைகளா இருக்கிறோம், அவைகளின்படி நாம் நடக்கும்படி முன்னதாக அவைகளை நமக்கு என்ன செய்திருக்கிறாராம்? ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அன்பு, சமாதானம், சந்தோஷம், ஆவியின் கனிகளினால் நிரப்பப்பட்டவர்களாய், தேவனுக்கு பிரி-, பிரியமானவைகளை செய்கிறவர்களாய் நம்ம எப்படி இருக்க வேண்டும்? தேவனுக்கு புதிய சிருஷ்டியாய் சிருஷ்டிக்கப்பட்டவர்களாய், கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். ஒருவர் மரித்து போனால் அவர்களை என்னவென்று சொல்லுகிறோம்? இவர் கிறிஸ்துவுக்குள் நித்திரை அடைந்தார், அப்படித்தானே சொல்லுகிறோம். அப்போ நம் கிறிஸ்துவுக்குள் வாழும் பொழுது அது ஒரு வேர் பிரிக்கப்பட்ட வாழ்க்கை, முன்குறிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. இந்த உலகத்திலிருந்து நாம் தனிப்பட்டவர்களா விசேஷித்தவர்களா காணப்படுவதுதான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிற வாழ்க்கை. ஆகவே பழைய மனுஷனை நம்ம களைந்து போட்டு புதிதான மனுஷனை தரித்து கொள்ளுகிறவர்களாய் வாழ வேண்டும். பொழுதுதான் இயேசு கிறிஸ்துவுக்குள்ள புதிதாக்கப்பட்ட மனுஷனாய் காணப்பட முடியும். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டியாய் இருக்கிறான். எனவே செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் உமக்குள்ள மாற்றும், பரிசுத்தப்படுத்தும், புதிய சிருஷ்டியா மாற்றும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.